ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஆடிப்பட்டத்துக்கு தயாரான தோட்டத்தை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இருக்கிற பேக்கெல்லாம் க்ளீன் பண்ணி இன்றைக்கி இதுக்கும் வந்து எருவு கலந்து செடி நடுறாங்க. அதனால தான் உங்கள்கிட்ட இதை காட்டுறேங்க. இப்போ எல்லாம் கீரைங்க, நிறைய கீரை மண்டி கிடக்குதுங்க. அதெல்லாம் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு செடிங்கெல்லாம் இன்றைக்கி பேகு பழைய பேக்கெல்லாம் இப்போ எடுக்கிறேங்க. இப்போ கத்திரிக்காய் செடி மட்டும்தான் ஒரு 5 பேக்கில் நான் பழைய பேக்கு வச்சுருக்கிறேங்க. மற்றதெல்லாம் இப்போ இன்றைக்கி க்ளீன் பண்ணி எடுக்கிறேங்க. அதை தான் அறுவடை பண்ணுறேங்க எல்லாத்தையும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கத்திரி நாற்று நட்டிருக்கேன். அப்புறம் நான் எப்படி இந்த கொடிக்கு கம்பி கட்டியிருக்கேன் அப்படின்றதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறேங்க. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, அவங்களுக்கு வேண்டி இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி நான் கட்டியிருக்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் தனுவாக கட்டி கொடியை வளர்த்துனீங்கன்னா காய் நல்லா நிறைய பறிக்க முடியுங்க. அதுக்கு வேண்டி தான் நான் அந்த மாதிரி கட்டி வச்சுருக்கிறேங்க. நீங்களும் இந்த ஒரு வருஷம் அந்த மாதிரி கட்டி பாருங்கள். உங்களுக்கு எப்படி காய் விளையுதுன்றதை நீங்கள் இந்த வருஷம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாவே உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. வாங்க அடுத்து வந்து பீக்கங்காய் 1 2 இருக்குதுங்க, பறிச்சுக்கலாம். எல்லாம் பிஞ்சாதாங்க இருக்குது. சரி பேக்கெல்லாம் எடுத்துடலான்றதுனால இப்போ எல்லாம் பிஞ்சாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி கட் பண்ணுறோங்க. ஏன்னா இப்போ ஒரே ஒரு ஈவனாக நம்ம பேக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும்னா இப்போ நம்ம ஆடிப்படத்துக்கு அழகாக நம்ம வந்து எல்லா பேக்கையும் நம்ம வந்து ஒரே சரியாக விதை போட்டு நம்ம நட்டு வச்சுக்கலாங்க. இல்லைன்னா ஒரு 10 பேக் காலியாகும், 10 பேக்கை திருப்பி மண் கலக்கணும், திருப்பி விதையை நடணும். அதனால் நான் என்ன பண்ணேன், சரி இருக்கிற காயெல்லாம் பறிச்சுட்டு மொத்தமாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்து ஏற்கனவே நான் எருவு கலந்து வச்சுருக்கிறேங்க. வாங்க, இது வந்து குண்டு வெள்ளரிங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் குண்டு வெள்ளரி. எருவு கலந்து மண்ணை வந்து மூட்டையில் கட்டி வச்சுருக்கிறேங்க. அந்த மண்ணை தான் இப்போ இந்த பேக்குகளுக்கெல்லாம் நான் வந்து கொட்டி இப்போ வாரி வைக்க போகிறேங்க. வாரி வச்சு உங்களுக்கு கத்திரி நாற்று நடுறதை இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறேங்க. பாருங்கள் எப்படி இருக்குது. பாலக்கீரையும் இருக்குது, பருப்பு கீரையும் இருக்குது, பொன்னாங்கண்ணி கீரையும் இருக்குதுங்க. எல்லாரும் என்னுடைய வீடியோவை பார்த்து நல்லா ஆதரவு கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுக்கணுன்னு தான் நாங்கள் உங்களுக்கு கேட்குறதேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். லிக்விட் தண்ணி வீடியோ கூட நிறைய பேர் நல்லா லைக் பண்ணியிருக்கீங்க. நாங்களும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணுறோன்னு சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அதில் இருக்கிற டிப்ஸு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா அது நல்லா யூஸ் ஆகிற இப்போ இந்த மண்ணுக்கு நல்லா யூஸ் ஆகுறதுங்க அது. அதனால தான் சரி எல்லாருக்கும் போய் அதை சேரணும்னு நினச்சேங்க. பரவாயில்ல, இந்த முறை வந்து நல்லா அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஆதரவு கொடுத்துருக்கீங்க. பாருங்கள், அத்திக்காய் ஒன்று இருக்குது, பறிச்சுக்கணுங்க. மிளகா 2 இருக்குதுங்க, பறிச்சுக்கணும். மிளகா செடி மட்டும் இருக்கட்டும்னு வச்சுட்டுங்க. ஏன்னா இப்போ எதுவும் புது செடி நம்ம மிளகா செடி ஒன்றும் நடாததுனால பழைய மிளகா செடியாவது இருக்கட்டும், மிளகாக்கு வீட்டுக்கு அளவாக ஆகட்டும்னு இந்த 2 செடி மட்டும் நான் இது வரைக்கும் இன்னும் காலி பண்ணலைங்க, வச்சுருக்கேன் அப்படியே. ஏன்னா இப்போ மிளகா வேணுங்க. பச்சை மிளகா வந்து நம்மளுக்கு சமையலுக்கு அடிக்கடிக்கு தேவைப்படுது, வெரைட்டி ரைஸ் செய்கிறதுக்கெல்லாம். அப்போ நம்ம டக்குன்னு நம்ம மாடியில் பறிச்சுக்கலாம் இல்லைங்க இருந்து. அதனால தான் நான் அப்படியே வச்சுருக்கேங்க. இன்றைக்கி கத்திரிக்காய் அறுவடையும் பண்ணியிருக்கேங்க. அதையும் தொடர்ந்து வீடியோவில் பாருங்கள். நான் அப்படியே உங்களுக்கு அறுவடை பண்ணிகிட்டே அந்த வீடியோவில் நான் பேசியிருக்கேன், அப்படியே பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதையும் கமெண்ட் கொடுங்க. இந்த முறை வந்து ஆடிப்பட்டத்துக்கு உண்மையிலே நிறைய வெரைட்டி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நல்லா எல்லா செடியும் நல்லா வந்திருக்குதுங்க. பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அறுவடையை பாருங்கள். பீக்கங்காவே பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு இருக்குதுங்க. ஒரு குண்டு வெள்ளரி, 2 தக்காளி பழம், ஒரு அத்திப்பழம், வெங்காயத்தாள், கீரைங்க. கீரை பாருங்கள் எவ்வளோ ஒரு தட்டுக்கு மேலே வருது இருக்குதுங்க பாருங்கள். அவ்வளோ கீரை இருக்குதுங்க. இதெல்லாம் நம்ம இலையை க்ளீன் பண்ணி நம்ம சமைச்சிக்க வேண்டியதுதாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பீக்கங்க. ஆனால் பீக்கங்க நல்லா கொடுத்துச்சுங்க. நான் தான் சரி போதும்னு சொல்லி எடுத்துட்டேங்க. ஏன்னா கொடி கொஞ்சம் காய ஆரம்பிச்சிருச்சுங்க, அதனால தான் எடுத்துட்டேன். கொடி காஞ்சாவே நம்ம எடுத்துடணுங்க, அதை வச்சும் பிரயோஜனம் இல்லைங்க. வெள்ளிக்கிழமை இப்போ நட்டுங்கிற செடிங்களுடைய வளர்ச்சி வீடியோவை நான் போடுறேங்க. இப்போ எப்படி செடி வளர்ந்துருக்குது, எந்த செடி எல்லா செடியும் நல்லா எப்படி ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்றத உங்களுக்கு வளர்ச்சி வீடியோவும் நான் வந்து வெள்ளிக்கிழமை கொடுக்குறேங்க. அதையும் பாருங்கள். கத்திரி நாற்று எப்படி நடுறதுன்றதை உங்களுக்கு காட்டுறோம். அன்றைக்கி ஒரு 5-6 செடி வந்து நம்ம வந்து ரெண்டு ரெண்டாக நம்ம 6 வெரைட்டி நட்டுருப்போங்க. மீதி இருக்கிற ஒரு 6 வெரைட்டி இன்றைக்கி நடலாங்க. பேக் ரெடி ஆயிடுச்சு, அதனால் நட்டு விட்றோங்க. அன்றைக்கி நட்ட செடிங்களும் நல்லா இருக்குதுங்க, ஆரோக்கியமாக இருக்குது. அதனால தான் சரி இதுவுமே சின்ன நாற்றுலேயே நம்ம நட்டுடலான்ட்டு எடுத்து நடுறோங்க. விதையை டம்ளரில் போட்டதுனால நாற்று வந்து பெருசாக வளரலைங்க. அதனால் வந்து நான் பேக்லேயே பிடுங்கி நட்டுடலாம் அப்படின்ட்டு நட்டுங்கிறேங்க. வெயிலுக்கு வளரலையா இல்லை டம்ளரில் போட்டதுனால வளரலையான்னு தெரியலைங்க. ஏன்னா வெயில் இப்போ வந்து கொஞ்சம் ஓவராக காயுதுங்க. அதனால் இது ஒரு மழை வந்தால் கூட நல்லா அழகாக வளர்ந்துருங்க. மழை வராததுனால கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுதுங்க வளர்கிறதுக்கு.
இப்போ இதெல்லாம் வந்து விளைஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன ரகம்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. ஏன்னா எல்லா வெள்ளை கத்திரிக்காயிலேருந்து பச்சை கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காயிலேருந்து எல்லாமே போட்டிருக்குறேங்க. வெள்ளை கத்திரிக்காயிலே பார்த்தீங்கன்னா பல்பு கத்திரிக்காய், அப்புறம் நீல வால் கத்திரிக்காய் அப்படின்னு வெள்ளையிலே 2 ரகம் நட்டுருக்குறேங்க. அந்த மாதிரி ஏதோ எனக்கு தெரிஞ்ச கத்திரி ரகத்தில் ஒரு 12 வெரைட்டி நான் ட்ரை பண்ணியிருக்கேங்க. அந்த முறை பார்க்கலாம் எத்தனை கத்திரிக்காய் எனக்கு வந்து அறுவடைக்கு வருது அப்படின்றத நீங்களும் பாருங்கள், நானும் பார்க்குறேன். நானும் அதுக்கோசரம் காத்துட்டு இருக்கிறேங்க. இப்போதைக்கு இது கைக்கு வர்ற நாற்றை நடுறேங்க. 2 நாற்றாக இருந்தாலும் சரி, 3 நாற்றாக இருந்தாலும் சரி நட்டு விட்றேங்க. நல்லா வரும்போது நம்ம வந்து பிடுங்கி விட்டுக்கலாங்க. அதனால தப்பு இல்லைங்க. ஒரு நாற்று 2 நாற்று நம்ம எக்ஸ்ட்ரா நடுறதுனால தப்பு இல்லைங்க. எது நல்லா வருதோ அதை விட்டுட்டு நல்லா வராததை நம்ம பிடுங்கிக்கலாங்க. இந்த முறை அவரை செடி கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு 6 வெரைட்டி ட்ரை பண்ணியிருக்கிறேங்க. அதாவது கலரு பிங்க் கலரு மூக்குத்தி அவரை, கொடி அவரை, குத்து அவரை, சிறகு அவரைன்னு எல்லா அவரையும் இந்த முறை ட்ரை பண்ணியிருக்கிறேங்க. பார்க்கலாம் அந்த அவரை வெரைட்டி எப்படி விளையுதுன்றதையும் பார்க்கணுங்க இந்த முறை. அப்புறம் சிகப்பு வெண்டை ட்ரை பண்ணியிருக்கேன். சிகப்பு லாங் பீன்ஸு ட்ரை பண்ணியிருக்கேன். மற்றதெல்லாம் நம்ம ஏற்கனவே ட்ரை பண்ண வெரைட்டிங்க தாங்க. கொத்தவரங்காய், கத்திரிக்காயில் வெரைட்டி ஜாஸ்திங்க. கொத்தவரங்காயில் 2 வெரைட்டி நட்டுருக்காங்க. நாட்டு ரகம் ஒன்று, ஹைப்ரிட் ரகம் ஒன்றுன்னு 2 வெரைட்டி நட்டுருக்கேங்க. தக்காளியும் இப்போ ஒரு 3 நாற்று நட்டு விட்றேங்க. ஏன்னா இப்போ தக்காளியும் பேக் இல்லாததுனால ஒரு 3 பேக் மட்டும் இப்போதைக்கு நட்டு விட்றேங்க. ஏன்னா நம்ம வந்து இன்னும் பொடலங்காய் விதை போட்டு விட்ருக்குறோங்க. அதுவும் இன்னும் பிடுங்கி நடணும். அதனால் பேக் ஒரு 6 பேக் காலி இருக்குங்க. அதனால் பொடலங்காய் விதைக்கு வச்சுருக்குறேங்க. தக்காளி நாற்று நம்ம வேறு இன்னும் பழைய கத்திரி செடி ஒரு 5 பேக் இருக்குங்க. அது காலியானால் நம்ம தக்காளி நாற்று நட்டுக்கலாங்க. நம்ம தக்காளி நாற்று எப்போ வேணாலும் நட்டுக்கலாங்க. அதனால தான் நான் வந்து அது பேக் காலியானதும் நம்ம நட்டுக்கலான்னு இப்போதைக்கு ஒரு 3 செடி மட்டும் நட்டுருக்குறேங்க. வாங்க நம்ம கத்திரிக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். இவ்வளோ சூப்பரான கத்திரிக்காய் பாருங்கள், என்ன அழகாக இருக்குது பாருங்கள். கட்டிங்கிற கொடி கம்பத்தை காட்டுறேங்க உங்களுக்கு. நான் கொடிக்கு எப்படி கட்டியிருக்கேன் அப்படின்றத ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்களுக்கு வேண்டி இந்த வீடியோங்க காட்டுறேன் பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்து நீங்களும் அதே மாதிரி கட்டுங்க. இது பிஞ்சாக இருக்குது.
இன்றைக்கி வந்து உங்களுக்கு புது வரவு பச்சை கத்திரிக்காய் அறுவடைங்க. இது பாருங்க, சின்ன சைஸாக இருக்குது, நீளமாக எவ்வளோ நீட்டம் வளர்ந்துருக்குது பாருங்கள். இது பிஞ்சாக இருக்குது. இது சைஸே பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லா காயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன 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 சைஸாக தான் இருக்குதுங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா குண்டாக இருக்குது பாருங்கள். கத்திரிக்காய் ரகத்தில் இது ஒரு வெரைட்டிங்க, இது ஒரு வெரைட்டிங்க. இந்த காய்க்கும் இந்த காய்க்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு காயுமே ஒவ்வொரு வெரைட்டின்னு சொல்லிக்கலாங்க. பிளாக் பியூட்டியில் இது நீளங்க, இது வால் கத்திரிக்காய். பிளாக் பியூட்டியில் இது வால் கத்திரிக்காங்க, இது வந்து குண்டில் நீளங்க. கத்திரிக்காய் வெரைட்டியும் கேட்குறீங்க, அதனால் உங்களுக்கு வந்து சொல்கிறேங்க. வாங்க அடுத்தது வந்து பச்சை கத்திரிக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்கள், இங்கே ஒரு பிஞ்சு போட்டிருக்குது, இதில் பிஞ்சு போட்டிருக்குது பாருங்கள். இங்கே ஒரு பிஞ்சு போட்டிருக்கு, பூ எடுத்துருக்குது பாருங்கள். இதில் கொத்தாக இருக்குது பாருங்கள் பூ. இப்போ தாங்க நான் ஸ்டார்ட் ஆகுது நல்லா. எவ்வளோ அழகாக குண்டு கத்திரிக்காவாக இருக்குது பாருங்கள். இது பச்சை கத்திரிக்காயிலே நீளங்க. இதுவும் இதுக்கும் இதுக்கும் பாருங்கள் வித்தியாசம், ஒரே சைஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரசித்து பார்க்கணுங்க. காய்களை அறுவடை பண்ணும்போது நம்ம ரசித்து அறுவடை பண்ணணுங்க. அடுத்தது நம்ம நீல கத்திரிக்காய் கட் பண்ணிக்கலாங்க. வாங்க, இங்கே ஒரு பிளாக் பியூட்டிலே வால் கத்திரிக்காய் இருக்குது பாருங்க. இது இந்த பேக் பார்த்தீங்கன்னா பெரிய பேக்கில் வச்சு விட்டுக்கிறேங்க, ரெண்டு செடியாக வச்சு விட்டுக்கிறேன் பாருங்க. இதில் ஒன்று பிஞ்சு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க, இது ரெண்டு செடியை வச்சு விட்டுக்கிறேங்க. இந்த முறை கொஞ்சம் ஆடிப்பட்டத்துக்கு நம்மளுடைய மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா 15க்கு 15 சைஸ் பேக்கில் பார்த்தீங்கன்னா எல்லா பேக்கிலுமே ரெண்டு ரெண்டு செடி வச்சு விட்டேங்க. 12க்கு 12 சைஸில் தாங்க ஒரு செடி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த முறை விதைங்க ஜாஸ்தி, வெரைட்டி ஜாஸ்தின்றதுனால பேக் அவ்வளோக்கும் தனித்தனியாக நம்ம கொடுக்க முடியாதுன்றதுனால நம்ம விதைக்கு தாங்க இப்போ இந்த வருஷம் எடுக்க போகிறேன் நான். அதனால் விதைக்குன்றதுனால ஒரே பேக்கில் ரெண்டு செடி வளர்த்துறேங்க அந்த முறை. கீழே ஒன்று இருந்துச்சு. இந்த மாதிரி வளர்த்தும் போது நம்மளுக்கு வெரைட்டியும் வந்துடுதுங்க, விதைக்கும் எடுத்துக்கலாங்க. இதையும் கட் பண்ணிடலாம்.
பாருங்க அறுவடையை. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கத்திரிக்காய் அறுவடை மட்டும்தாங்க. வாங்க அறுவடையை பார்க்கலாம். இன்றைக்கி பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதில் ஒரு பச்சை கலர்லேயே சேடோ அடிச்சிருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். கலரே பாருங்கள், கலர் அடித்த மாதிரி இந்த இடத்துல மட்டும் கலரை காணோம் பாருங்கள். கத்திரிக்காய் ரகத்தே உண்மையிலே ஒரு சூப்பரான வெரைட்டிங்க. எப்படி இருக்குது பாருங்கள், பிளாக் பியூட்டி சூப்பராக இருக்குது. வால் கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய், இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 3 ரக கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். வரி கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய், பிளாக் பியூட்டியில் வால், இந்த மாதிரி இதுலேயே நாலு வகை, 1 2 3 4 வகை கத்திரிக்காய்ங்க. வாங்க அடுத்தது வந்து பொடலங்காய் விதை நடுறோம், அதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் முளைக்கவே இல்லைங்க. அதனால் கடையிலேருந்து தாங்க விதை வாங்கிட்டு வந்து போட்டேன், அதுவுமே முளைக்கலை. அதனால தான் உங்களுக்கு வந்து மறுபடியும் நான் வாங்கிட்டு வந்தேங்க. இப்போ எங்கள் டம்ளரில் ஊற வச்சுருக்கேன் விதைங்களை. தண்ணியில் நேற்றே போட்டு விட்டுட்டேங்க நைட்டே. இப்போ வந்து எல்லா விதையும் நல்லா ஊறி அடியில் பாருங்கள் போய் உட்காந்துருக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக முளைப்பு வருதான்னு பார்க்கலாங்க. நான் ஒரே பேக்லேயே நட்டு விட்றேங்க. பிடுங்கி நம்ம பேக்கில் நட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதாவது முளைக்குதா பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா பொடலங்காய் விதைங்க. இதுவும் பிடுங்கி நடணுங்க. பார்க்கலாம். இது வந்து நல்லா முளைச்சி வந்துச்சுன்னா உங்கள்கிட்ட காட்டுறேங்க நான். நம்ம கடையில் வாங்கினாலுமே விதை முளைக்க மாட்டேங்குதுங்க. வாங்க இப்போ வந்து நான் கொடி எப்படி கட்டியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன் நான். இதை பாருங்கள், இது வந்து துணி காய வைக்கிற ஆங்கிளுங்க. ஆங்கிளில் 4 ஹோல்ஸ் இருக்குங்க. 4 ஹோல்ஸில் கம்பி இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரென்த்தான கம்பி வாங்கிட்டு வந்து ஒரு 1/4 கிலோ அப்படின்ற மாதிரி நம்ம வாங்கிட்டு வந்துடணுங்க. வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி 4 ஹோல்ஸ்லேயும் நீள நீளமாக கொடுத்து கட்டிடணுங்க. எனக்கு வாங்கினது பத்தலை அப்படின்றதுனால இந்த கேபிள் ஒயரை நான் கட்டியிருக்கேங்க. அப்புறம் குறுக்கு குறுக்க இந்த மாதிரி ஒயரை வந்து நம்ம கொடிங்க வந்து கீழே வந்து உழாது இருக்கிறதுக்கு குறுக்கு குறுக்கு இந்த மாதிரி ஒரு கம்பி கொடுத்துருக்குறேங்க. பந்தல் மாதிரி போட்டிருக்கேங்க. இதே தாங்க நான் கட்டியிருக்கேன். வேறு எதுவும் ஸ்பெஷலாலாம் ஒன்றும் பண்ணலைங்க.
இந்த மாதிரி தாங்க இருக்குது பாருங்கள். இதை தான் நான் இன்னும் என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன், இன்னும் எக்ஸ்டெண்ட் இன்னும் 2 லைன் பண்ணலான்னு இருக்கிறேங்க. அது இன்னும் பண்ணலைங்க. கொடி வளர்ந்தாதான் அது எக்ஸ்டெண்ட் பண்ணி நான் இன்னும் ரெண்டு லைன் சேர்த்து பண்ணலான்னு இருக்கிறேங்க. இந்த மாதிரி போடும்போது நம்மளுக்கு இந்த நூல் கட்டி இப்படி விட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே கொடியை டக்கு டக்குன்னு ஏற்றி விட்டுக்கலாங்க. நூலோ சருடோ உங்கள்கிட்ட எது இருக்குதோ அதை நீங்கள் வந்து இந்த மாதிரி கட்டி விட்டுக்கலாங்க. நம்ம அந்தந்த செடிக்கு நேராக கட்டி விட்டோம்னா நம்ம கொடி பாருங்கள், இப்போ நான் எப்படி ஏற்றி விட்றேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த பூசணி கொடி வந்து வளர்ந்துருச்சுங்க. இதுக்கு நான் கொடி கட்டுறேங்க. விதை நட்டும் போது நீங்கள் செடியை பார்த்துருப்பீங்க எவ்வளோ பெருசு இருந்துச்சுன்னு. இப்போ பாருங்கள், கொடி பாருங்கள் என்ன அழகாக வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி கட்டி விட்டு நம்ம ஏற்றி விட்டுக்கணுங்க. ஏற்றிக்கணும்னா காற்று அடித்தாலும் சரி எது அடித்தாலுமே நம்மளுக்கு செடி ஒன்றும் ஆகாதுங்க. பேகு கீழே விழுந்துரும்ன்ற பயம் கிடையாது. ரெண்டாவது வந்து நம்மளுக்கு குச்சியில் நம்ம கட்டணும்னாலும் கீழே சாஞ்சிருங்க. ஆனால் இது வந்து என்னுமே ஆகிறதில்லைங்க. நான் இப்படி தாங்க யூஸ் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த கொடியும் வந்து வளர்ந்துருக்குது. அதனால இதையும் நம்ம கட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம கொடி சுற்றி விடும்போது கொடி ஒன்றுமே பால்ட் ஆகிறதில்லைங்க. காற்று அடித்தாலும் ஒன்றுமே ஆகிறதில்லைங்க. அதனால் இந்த மாதிரி நான் ஏற்றி விட்டுறதுங்க. இந்த மாதிரி ஏற்றி நம்ம கொடியில் ஏறிக்கிச்சுன்னா அப்புறம் அதுக்கப்புறம் அது ஸ்ட்ராங்காக இருந்துக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு எல்லாம் ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன். இது வரைக்கும் எண்டுங்க. இந்த ஸ்ட்ராபெரி தக்காளியை மறந்துட்டுங்க, வாங்க அதையும் பறிச்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டுங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குதுங்க. இப்படி கொடி எப்படி இருக்குதுன்றதை பாருங்கள். கமெண்ட்டு கொடுங்க, பிடிச்சிருந்தா கமெண்ட்டு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு நல்லா ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வருங்க, பாருங்கள். வெள்ளிக்கிழமை விதையின் வளர்ச்சி காட்டுறேங்க, மிஸ் பண்ணாத பாருங்கள். பாய்.